அண்ணா அண்ணா மைக்கு அண்ணா மைக் கொடுங்க அண்ணா அண்ணா மைக்கு வச்சிருக்கிற அண்ணா. மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ஆர் பாண்டியன் அண்ணன் அவர்களை வரவேற்கும் வண்ணம் அனைத்து நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் மாநாடு நிர்வாகத்தார் அனைத்து நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து தாய்மார்கள், பெரியோர்கள், அன்பர்கள், நண்பர்கள் மற்றும் அனைத்து பெரியோர்கள் சார்பாகவும் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்று ஒரு அருமையான Immanuvelsekaran பாடல்.
Hello hello hello
அன்பிற்கினிய சகோதரர்களே, வருகின்ற அத்தனை பேரையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் முன்னேற்றத்திற்கு முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக என்று வருக என்று வரவேற்றோம். குறிப்பாக ராமநாதபுரத்தில் இருந்து வருகை தந்துள்ள மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் எஸ் ஆர் பாண்டியனுக்கு உறுதுணையாக இருக்கின்ற தோழர் ஏ செல்லத்துரை அவர்களை வருக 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 என்று மீண்டும் மீண்டும் வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
hello check hello.